மதுரைக்கு அருகில் இருந்த ஒரு கிராமத்தில் கம்பீரமான ஒரு காரைக்குடி வீட்டில் விசேஷமானதொரு திருமணம் நடந்து கொண்டிருந்தது. வீடு முழுவதும் வண்ண விளக்குகளாலும் உறவினர்களின் கலகலப்பாலும் நிறைந்திருந்தது. அங்கேதான் பாலுவும் அவனது அத்தை மகள் ஆஷாவும் சந்தித்தனர். இருவரும் சிறு வயதிலிருந்தே நெருங்கி பழகியவர்கள். ஆஷாவுக்கு பாலுவின் மீது அளவு கடந்த அன்பு இருந்தது. ஆனாலும் அவர்களின் சந்திப்பு சண்டை போடாமல் இருந்ததே இல்லை. விளையாட்டுத்தனமான கேலிகளும் செல்லமான கோபங்களுமாக அந்த திருமண நாட்கள் கழிந்தன. ஏய், இந்த பலகாரத்தை நீ அதிகமாக சாப்பிட்டாய் என்பார் பாலு. இல்லவே இல்லை என்பாள் ஆஷா. மூன்று நாட்கள் நடந்த திருமணம் இனிதே முடிந்தது. உறவினர்கள் ஒவ்வொருவருமாக கிளம்பத் தொடங்கினர். வீட்டின் உற்சாகம் மெல்ல மெல்ல குறையத் தொடங்கியது. ஆஷாவுக்கு மனம் கனத்தது. அவள் பாலுவை நோக்கி சென்றாள். ஊருக்கு கிளம்புகிறேன் பாலு, உன்னிடம் கொஞ்சம் பேச வேண்டும் என்றாள் மெல்லிய குரலில். ஆனால் பாலு வழக்கம் போல் அவளை சீண்டவில்லை. அவன் முகம் இறுக்கமாக வைத்து கொண்டான். ஆஷாவை பார்த்ததும் பார்க்காதது போல் தலையை திருப்பிக் கொண்டான். ஆஷாவுக்கு குழப்பமாக இருந்தது. இருவரும் அமைதியாக தெருவில் நடந்து சென்றனர். ஆஷா ஏதேதோ பேச முயன்றாள். ஆனால் பாலு ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அவனது நடை சற்று தடுமாறுவது போலவும் தோன்றியது. திடீரென்று பாலு சாலையின் ஓரத்தில் இருந்த ஒரு சிறிய கடைக்குள் நுழைந்தான். அது ஏதோ ஒரு பழுது பார்க்கும் கடையாகவோ அல்லது உலோக வேலை செய்யும் பட்டறையாகவோ இருந்தது. ஆஷா அவனை பின்தொடர்ந்தாள். இது உன் கடையா பாலு? அடேயப்பா, நீ வேலை பார்க்கிறாயா? நானும் உன்னுடன் இங்கேயே வேலைக்கு சேர்ந்து கொள்ளவா என்று சிரிப்புடன் கேட்டாள். பாலு உடனே பதட்டமடைந்து, சே சே இல்லை, நான் இங்கே வேலை பார்க்கவில்லை, சும்மா உள்ளே வந்தேன் என்று பொய் சொன்னான். அவன் கண்கள் கலவரத்துடன் ஆஷாவை பார்த்தன. ஆஷாவின் முகம் வாடியது. பாலுவின் பொய் அவளை காயப்படுத்தியது. சரி, நான் கிளம்புகிறேன் பாலு, இனிமேல் உன்னை சந்திக்க முடியாது போல என்றாள் வருத்தத்துடன். சரி கிளம்பு என்று அலட்சியமாக பதிலளித்தான் பாலு. அவனது குரலில் பாசம் இல்லாதது போல் ஆஷாவின் இதயத்தை மேலும் சுரைக்கியது. இவன் ஏன் இப்படி மாறிவிட்டான் என்று யோசித்தபடியே நடந்தாள். கனத்த மனதுடன் ஆஷா அந்த கிராமத்தின் சாலையின் வழியே நடந்தாள். பாலுவின் முரட்டுத்தனமான வார்த்தைகள் அவளது நினைவில் ஓடிக்கொண்டிருந்தன. கண்களில் நீர் திரையிட்டது. சற்று தூரம் சென்றதும் பேருந்து நிலையம் இருக்குமிடத்தை தெரிந்து கொள்ள ஆஷா அருகில் இருந்த ஒருவரிடம் கேட்டாள். இன்னும் ஒரு பத்து நிமிடம் இந்த பெரிய ரோட்டில் நடந்தால் வந்துவிடும் என்றும் அவர் கூறினார். இனி பாலுவை சந்திக்க வாய்ப்பே இல்லை, அவன் என்னை அறவே மறந்துவிட்டான் என்று நினைத்த ஆஷா ஒரு கடைசி நம்பிக்கையுடன் பின்னோக்கி அந்த தெருவை நோக்கினாள். ஒருவேளை அவன் தன்னை பார்க்க வந்திருப்பானோ என்று. அங்கே சற்று தொலைவில் ஒரு பெரிய மரத்தின் பின்னால் ஒளிய முயன்றபடி பாலு நின்று கொண்டிருந்தான். அவன் ஆஷாவைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். ஆஷாவுக்கோ பயங்கர மகிழ்ச்சி. அவள் கண்களிலும் பாலுவின் கண்களிலும் ஒரே நேரத்தில் கண்ணீர் திரண்டது.
பாலு மறைந்து நின்று தன்னை பார்த்து கொண்டிருந்ததை ஆஷா உணர்ந்தாள். ஆஷா விரைந்து ஓடிச் சென்று பாலுவை அடைந்தாள். ஏன் பாலு, ஏன் என்னிடம் உண்மையை சொல்லவில்லை? என்னை ஏன் இப்படி தவிர்த்தாய் என்று கண்ணீருடன் கேட்டாள். பாலுவின் அழுகை அதிகமாகியது. ஆஷா, எனக்கு ஒரு விபத்தில் கால்கள் இரண்டும் நசுங்கிவிட்டன. இப்போது அறுவை சிகிச்சை செய்துதான் நடக்கிறேன். இந்த குறைபாட்டால் நிறைய பெண்கள் என்னை தவிர்த்து விட்டார்கள். நீயும் என்னை தள்ளிவிடுவாய் என்று பயந்தேன். பாலுவின் கைகளை பற்றி கொண்டாள் ஆஷா. இதெல்லாம் ஒரு குறையா பாலு? நீ உயிருடன் ஆரோக்கியமாக இருக்கிறாய், அது போதும் எனக்கு. என் அன்பை இந்த சின்ன குறைபாடு மாற்றிவிடுமா என்ன? நான் உன்னை மறக்கவே மாட்டேன் என்று ஆஷா சொல்ல அவர்கள் இருவரும் கண்ணீருடன் கட்டி தழுவிக்கொண்டனர்.